ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொண்டக்கடலை கிரேவி பண்ணலான்ட்டுங்க. பாருங்க, கொண்டக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இப்போ நாலஞ்சு விசில் விட்டு நல்லா உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயம் நைஸாக அரிஞ்சிருக்கிறேங்க. மிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நல்லா வணக்கிக்கணும். நல்லா வணங்கட்டுங்க. இஞ்சி பூண்டும் போட்டு அரைச்சி, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்குறேங்க பேஸ்ட்டு. தக்காளி ரெண்டு, மஞ்சத்தூள், சாம்பார் இது வரப்பொடிங்க, வரமிளகாத்தூள், உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். கொண்டக்கடலையில் போட்டுக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். வெறும் இதை சாப்பிட்லாங்க. கொண்டக்கடலை சூப்பராக இருக்குது. பாருங்க எவ்வளோ நல்லா வெந்துருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு போட்டதுனால கொஞ்சம் கம்மியாக போடுறேங்க, பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கணும். இந்த அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுருக்குறேன். கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாங்க. வேற வரமிளகாத்தூள் ரொம்ப போட்டாலும் காரமாக இருக்குது, போதும். வெயில் ஓவராக அடிக்குதுல்ல. சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம வீட்டிலையே அரைச்ச சாம்பார் பொடி. வீட்லேயே அரைச்சதுங்க, நல்லா வாசமாக நல்லா இருக்குது. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு போடணும். ஊற்றிக்கலாங்க கொண்டக்கடலையை.
கொஞ்சம் நல்லா சுண்டுட்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சப்பாத்திக்கு, தோசைக்கு, பூரி எல்லாமே தொட்டு சாப்பிட்லாங்க. இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு. நான் சாப்பாடு தான் வைக்க போகிறேன். சூப்பராக இருக்குதுங்க, கறி மாதிரி. கறி மாதிரி நல்லா இருக்குது. கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள்.